ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம சாண்டியும் கவினும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு அலப்பறையை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கு அடுத்து உனக்கு வந்தா ரத்தம், மிச்சம் வந்தா தக்காளி சட்னியான்ற மாதிரி அரோராக்கு ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்வதியை திருப்பியும் மென்ஷன் பண்ணி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டோட்டலாக அந்த மூணு டாபிக் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். சரி, பிக் பாஸில் முதல் வந்து சாண்டி வந்துட்டு குருநாதர் கிட்ட மன்னிப்புலாம் கேட்டுட்டு, ஏன்னா பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் சும்மா வரீங்க போகிறீங்க, என்ன வரவே மாட்டீங்க பிக் பாஸ் வீட்டுக்கு, ஆனால் எல்லா ப்ரொஃபஷன்லேயும் நீங்கள் ஜாலியாக தான் இருக்கீங்க, உங்களுடைய லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போது நான் சந்தோஷப்படுறேன், ஆனாலும் வீட்டுக்கு வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உக்கி போட சொன்னார். ஒரு டேபிள் ஒரு சேர் மேலே ஏறி நின்று உக்கி போட்டார் சாண்டி. போட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு ஒவ்வொருத்தவங்களும் பிக் பாஸ் எப்படி வந்து மாற்றுச்சு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது தர்பூசணி வந்து பேசுகிறப்ப பேச விடாம பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டார் சாண்டி. சரியா, ஏன்னா இதுதான் வந்து வாட்டர்மெலனுக்கு ஒரு பெரிய நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. அப்புறம் நீங்கள் ஏன் பணம் எடுத்தீங்க, இந்த சீசனில் பெருசாக யாருமே ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவருக்குமே அந்த வைப் இல்லை. ஏன்னா அப்படி தானே இருக்குது வெளியே சாண்டி. அதனால் அப்படியே கேட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு பேசினாங்க. அப்புறம் கவின் வந்தார். கவின் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படத்தை லான்ச் பண்ணாங்க. அப்புறம் ஒரு டீ குடித்தாங்க, காஃபி குடித்தாங்க, ஒரு கேம் விளாண்டாங்க, லண்டன் குண்டன்ட்டு. ஸோ கேம் விளாண்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. போகிறப்ப திருப்பி பிக் பாஸ் வந்து வெளியே அனுப்பி வச்சிட்டார். ஓகேவா, இதுக்கடுத்து சரியா, அப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் கவனிச்சிங்களா, கானா வினோத் வந்து பணம் எடுத்ததுக்கு கவினை எல்லாம் திட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீ தான் என் முத எடுத்த, நாங்கள் வந்து வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நீ வின் பண்ணுவேன்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்கோம், நீ தான் எடுத்துட்டு, அதே மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாரியா நீ இணையா அப்படின்ற மாதிரி என்னத்தை திட்டிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அப்பயே தெரிஞ்சிருக்கும் கானா வினோத் நம்ம தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டாரு. ஓகேவா, இதை சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. பிக் பாஸ் வந்து திருப்பி கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டாங்க. இப்போது கட் பண்ணால் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பலூனும் விக்ரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது பலூன் சொல்கிறான், துஷார் மேலே எனக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு வாட்டி வியானாட்ட சொல்லிட்டு வந்து ஒரு இடத்துல பீன் பேக் பின்னாடி ஒளிஞ்சிருந்தேன். இப்போ வந்து என்னை வந்து தேடுவான்னு பார்த்தேன், வந்தவொடனே ஆயா எங்கே அப்படின்னு கேட்குறான். அப்பயே நான் வந்து அடிச்சிருச்சு என் மைண்டு. அப்புறம் வந்து அவன் எதுவுமே கேட்கல, அவன் பாட்டு சைக்கிளில் வா வியானா போகலான்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டான். என்னை வந்து கவனிக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது வியானா கூட அவன் பழகுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அடிப்பாவி, அவன் சைக்கிளில் போனதுக்கே நீ அப்படி இருக்குன்னா பார்வதிக்கு அப்போ எப்படி இருந்திருக்கும்? கமருதீன் கூட அவள் வந்து ஃபீலிங்கில் இருக்கிறேன்னு சொல்கிறப்ப நீ வந்து அவன் கையை அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அவளை நச்சுக்கிட்டு அப்படியே தடவிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நீ எவ்வளோ தூரம் பண்ணியிருக்க, எவ்வளோ கேவலம் அது உனக்கு. அப்பெல்லாம் பண்ணிட்டு இப்போ நீ வந்து இப்படி கேட்கறது அப்படிங்கிறது எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரியா? எவ்வளோ கீழ்த்தரமாக கேட்டிருக்கா பாருங்க. அப்போ இவன் வந்து உட்காந்து வேர்த்திருக்குன்னு சொல்லி துடைக்க வரான், எடுத்துட்டு சி அப்படின்னு சொல்கிறான், உட்கார் அப்படின்றான். அப்போ வேணும்னா நீ வச்சு போய் யாருனாலும் நீ வேணும்னா தூக்கி போட்டுருவ பிஸ்கோத் அப்படின்னு சொல்லிட்டுனா எவ்வளோ கேடு கெட்டவளா இருக்கான்னு பாருங்க. இந்த பக்கம் இவ, இன்னொரு பக்கம் நீங்கள் சாண்ட்ரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பார்வதி தேவையில்லாமல் இன்னைக்கு பேசும்போது திவ்யா கூட பேசும்போது இழுத்துட்டா பார்த்தீங்களா இல்லையா? அது எனக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சு, எதுக்கு தேவையில்லாமல் இழுக்கிறா அப்படின்ற மாதிரி. அந்த பாம்பு விஷயத்துல பார்வதி தான் விஷம்னு சொன்னா, அவள் விஷம்னு சொன்னாலும் நீ அது உடனே அவன் தானே போட்ட. இப்போ என்ன சொல்லிட்டான்னா, அவங்க இப்போ இல்லை இல்லை பார்வதி இல்லை, அதனால பார்வதி இப்போ அடிக்கலாம், இப்போ திவ்யா இல்லைன்னா திவ்யா அடிப்பா, அவள் அப்படி சொன்னா நான் பேசும்போது நார்மலாக தான் பேசினேன் அப்படின்ட்டு. சாண்ட்ராவுடைய ஒவ்வொரு காய் நகர்த்துதலும் அப்படிதான் இருக்கு. இப்போ யாராவது இல்லை அப்படின்னா அவங்க அப்படிதான் பேசினாங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி அப்படியே அதை திருப்பி திருப்பி அடிக்கிறது. அவங்க கொடுக்குறதுனா அவங்க பார்வதி பேசும்போது அது தெரியாதான், அவ கண்ட மாதிரி பேசுவா பார்வதி கேவலமா ஏதாவது, அதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றான். அப்புறம் என்ன மைத்துக்கு போய் அவகிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் திவ்யா அந்த இடத்துல நிறைய கேட்டா கேள்வி வேற லெவலாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து திவ்யாவும் கனியும் சாண்ட்ரா கிட்ட பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதில் தலைவலின்னு சொன்னது திவ்யா, அப்புறம் வந்து வியானா வந்து இவங்க கிட்ட வந்து பேசுனது, வியானா இல்லாமல் வந்து பேசினாங்கன்னு சொன்னார்ல, அந்த இஷ்யூவை கனிகிட்ட சொல்லிட்டு இருக்கா. ரெஸ்ட் ரூமில் வந்து வியானா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசவே இல்லையா, இவங்க வந்து பேசுனது வந்து அதாவது என் புருஷனுக்கு அது நான் கொடுக்கலன்னா, நான் கொடுக்க சொல்லலைன்னு சொல்லலைன்னா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபாக்கோ டாஸ்கில் ஐஸ்கிரீம் கொடுன்னு சொன்னான்ல, அது இவ கொடுக்கன்னு சொன்னனால தான் இப்போ வந்து வெளியே அவ புருஷனுக்கு வந்து நல்ல பேரான். என்னடா அது, அதான் அவ சொல்கிறா திவ்யா, இது எப்படிங்க அது ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும்? நான் எப்படி அதை ஃபீல் பண்ணுவேன், நான் தானே அதை ஃபீல் பண்ணுவேன், வெளியே 1000 பேச தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டாக சொன்னால அதையும் இன்னொன்று தலைவலி இஷ்யூ இப்போ கனிகிட்ட சொல்லிட்டு இருக்கா பாருங்க. இது இப்படி தான் போயிட்டு இருக்கும், ஒரு ஐடியா பேசி முடிக்கலன்னா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.